ஒரு மலை உச்சியில் டூரிஸ்ட் இருக்கிற இடத்துல வந்து நடத்திருக்காங்க. ஸோ அரௌண்ட் 200 பேர் இருந்திருக்காங்க. யாராலும் தப்பியோட முடியாத ஒரு இடம். அங்க ஒரு காவல்துறை சார்ந்தவர்கள் கூட அங்க இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உயிரிழப்பு சில இது 26 பேர் சொல்றாங்க, சில இடத்துல 28 பேர் சொல்றாங்க. எவ்வளவு இருந்தாலும் நமது வந்து சகோதரர்களை இழந்திருக்கின்றோம். எப்படி இவங்க தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது, எங்க குறைபாடு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலை தேடும் பொழுது இந்த இழப்புக்கு காரணம் செக்யூரிட்டி லேப்ஸ் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த ஒரே இடத்துல ஒரே மாதிரியான மோடஸ் ஆப்பரண்டி நடக்கிறதுக்கு இதுக்கு யார் வந்து தலைமை, எங்கேருந்து இயக்குகின்றார்கள், எப்படி இயங்குகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இதனுடைய தலைமையானது எங்க போகுதுன்னா பாகிஸ்தான்.
மதத்தின் பெயரை கேட்டு வந்து அங்க வந்து தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒண்ணும், குறிப்பிட்ட பெண்மணி கிட்ட பிரதமர் மோடி அவர்கள்ட்ட போய் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து பாக்குறப்பவே நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கே சார்.
இனத்தை கேட்கல, அவங்க வந்து மொழியை கேட்கல, அவங்க வந்து எந்த ஜாதிங்கிறத கேட்கல, எந்த மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கறத கேட்டுதான் கொண்டு இருக்காங்க. அவருடைய உறுப்பை பார்த்து ஷூட் பண்ணியிருக்காங்க.
இந்த மரணம் நிகழ்ந்த அந்த உறவினர்களுடைய அழுகுரல் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கே சார். இதுக்கெல்லாம் என்ன நம்ம பதில் சொல்ல போறோம்?
உணர்விலும் மூச்சிலும் கலந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக பார்க்கிறேன். பலர் வந்து தன்னுடைய கணவனை இழந்திருக்கின்றார்கள், தன்னுடைய பையனை இழந்திருக்கிறாங்க, பலர் தன்னுடைய தந்தையை இழந்திருக்கின்றார்கள், சகோதரர்களை இழந்திருக்கின்றார்கள். முழு பாரதமும் நமது இந்தியாவும் சகோதரர்களை இழந்து நாம் வாடிக்கொண்டிருக்கின்றோம்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
இனிமேல் ஓம் பிளான் எனக்கு ஒரு கோட்டாகாது, ஏன் பிளான நீ கேளு.
என்ன பிளான்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம். இன்று நம்முடன் முன்னாள் ராணுவ அதிகாரி கர்னல் தியாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். Pahalgam Attack நாடு முழுவதும் ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. 28 உயிர்களை வந்து காவு வாங்கிய இந்த தீவிரவாத சம்பவம் வந்து நாடு முழுக்க ஒரு பெரும் கொந்தளிப்பையும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரியாக இது பாதுகாப்பு குறைபாடா, இல்லை இது இன்னும் நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் இன்னும் காஷ்மீர்ல இருக்கா? சின்ஸ் உங்களுக்கு காஷ்மீர் பத்தி ஒரு பெரிய நாலேஜ் இருக்கும், நீங்க அங்க களத்துல இருந்திருக்கீங்க, அதனால கேட்கிறோம்.
உங்களுடைய பகுதியை, உங்களுடைய கேள்வியை ரெண்டு பகுதியா வந்து நான் பிரிச்சுக்கிறேன். உங்களுடைய நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். அது தவிர வந்து முக்கியமா சொல்லணும்னா, இந்த காயம், வடு, இந்த வலி இது வந்து இன்னும் மக்களை விட்டு செல்லவில்லை. இந்த நிகழ்ச்சியில் உயிரிழந்த அவர்களுடைய அந்த உடல் இன்னும் அடக்கம் வந்து செய்து முடிக்கவில்லை. நடந்துட்டு இருக்கு நிறைய இடத்துல, இன்னும் முழுமையாக முடியவில்லை. ஆகையால் பலர் வந்து தன்னுடைய கணவனை இழந்திருக்கின்றார்கள், தன்னுடைய பையனை இழந்திருக்கிறாங்க, பலர் தன்னுடைய தந்தையை இழந்திருக்கின்றார்கள், சகோதரர்களை இழந்திருக்கின்றார்கள்.
முழு பாரதமும் நமது இந்தியாவும் சகோதரர்களை இழந்து நாம் வாடிக்கொண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்கின்ற சம்பவம் இது. இது வந்து மிகவும் கண்டனத்திற்குரிய சம்பவம். இதற்கான பதிலடி நாம் கொடுக்கக்கூடிய நிலையில் இன்று நாம் இருக்கின்றோம் அப்படின்னு வந்து நான் முதல்ல என்னுடைய கருத்தை பதிவு பண்ணிக்கிறேன். இதையும் தாண்டி நீங்க வந்து கேட்டது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அந்த பஹல்காம் அங்க வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் இருந்ததா இந்த நிகழ்வு நடத்துறது? எந்த இடத்துல வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் இருக்கும் அந்த இடத்துல தான் வந்து இந்த நிகழ்வுலாம் நடக்கும். இல்லைன்னா செக்யூரிட்டி லேப்ஸ் இல்லை அப்படின்னா இந்த இழப்பு வந்து குறைந்திருக்கலாம். அதனால மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நம்ம உயிரிழப்பு சில இது 26 பேர் சொல்றாங்க, சில இடத்துல 28 பேர் சொல்றாங்க. எவ்வளவு இருந்தாலும் நமது வந்து சகோதரர்களை இழந்திருக்கின்றோம். ஆகையால் இந்த இழப்புக்கு காரணம் செக்யூரிட்டி லேப்ஸ் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது அப்படிங்கறதான் என்னுடைய கருத்தாக இருக்கும். அந்த இடத்தில் நான் வந்து 2001 2004 வரை அங்க நான் இருந்திருக்கேன். இதே இந்த ராஷ்டிரிய ரைபிள் அப்படின்னு சொல்லி இதுல வந்து இந்த தீவிரவாதிகளை தேடி அழிக்கும் அந்த பணியில் ஈடுபட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து I was in north east 1996ல இருந்து 2000 வரைக்கும் நார்த் ஈஸ்ட்ல நான் இருந்திருக்கேன். அங்கேயும் அங்க உல்ஃபா தீவிரவாதிகளை அழிக்கும் அந்த பணியில் இருந்திருக்கேன். ஆகையால் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எப்படி இவங்க தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது எங்க குறைபாடு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலை தேடும் பொழுது எனக்கு கிடைத்த விடை இதுதான். அங்க வந்து நிறைய முக்கியமான இடங்கள் இருக்கு. அந்த இடத்துல அவங்க வந்து தாக்குதல் நடத்தல. எப்பொழுது நீங்க பாத்தீங்கன்னா தீவிரவாதிகள் வந்து லால் சவுக் அப்படிங்கிற ஒரு இடம் ரொம்ப முக்கியமான இடம் ஜம்மு அண்ட் காஷ்மீருடையது, கண்டாகர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க தாக்குதல் வந்து நடத்துவார்கள். அப்படி இல்லைன்னா ஜம்முல நடத்துவாங்க, உதம்பூர்ல நடத்துவாங்க, கான்வாய் மீது நடத்துவார்கள், இராணுவத்தினுடைய அந்த வெஹிக்கிள் மேல கான்வாய் மீது நடத்துவார்கள். இது மாதிரிதான் அவங்க வந்து பெரிய பெரிய தாக்குதல் வந்து நடத்துவார்கள். இப்ப நடத்தின இந்த தாக்குதல் எங்க நடத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு மலை உச்சியில் டூரிஸ்ட் இருக்கிற இடத்துல வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ அரௌண்ட் 200 பேர் இருந்திருக்காங்க. யாராலும் தப்பியோட முடியாத ஒரு இடம், ஒரு நடைபாதை தான் அங்க இருக்கும். ஒரு ட்ராக், அதாவது வெஹிக்கிள் ட்ராக்குங்கிறது எதுவும் கிடையாது. வண்டியில நேர போய் சேரக்கூடிய இடம் அப்படிங்கிறது கிடையாது. அங்க வந்து டிராக்கிங்ல தான் போகணும். அந்த இடத்துல அங்க மியூல மேல உட்காந்து போகலாம், இல்லைன்னா வந்து நடந்து போகலாம். அது மாதிரி இடம் தான். அது மாதிரி இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கு வந்து காவல்துறை இல்லை அந்த இடத்துல. ஏன் இந்த இடத்துல காவல்துறை இல்லை அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஹைவேயை வந்து பாதுகாப்பது மிலிட்ரி அண்ட் பாராமிலிட்டரி ஃபோர்ஸோட வேலை. ஹைவேங்கிறது ஜம்முல இருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு வந்து அதற்கு மேல, அதாவது ஸ்ரீநகரை தாண்டி மேல கிளேசியர் வரைக்கும் போகக்கூடிய அந்த ஹைவேயை வந்து பாதுகாக்க வேண்டியது இராணுவத்தின் துணை இராணுவத்தினுடைய வேலை. அதை தாண்டி சப்ரோடு அங்க இருக்கக்கூடிய கிராமங்கள் மற்ற இடங்கள்லாம் வந்து பாதுகாக்கக்கூடியது அங்க இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய காவல்துறையினுடைய வேலை. ஸோ அங்க இருக்கக்கூடிய ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸினுடைய வேலை. அங்க ஒரு காவல் துறை சார்ந்தவர்கள் கூட அங்க இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சோ அந்த இடத்துல வந்து அப்படி காவல்துறை இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த இழப்பு வந்து குறைஞ்சிருக்கும். மேபி அந்த இடத்துல அவங்க தாக்காமலும் போயிருந்திருக்கலாம். ஏன்னா அங்க சாஃப்ட் டார்கெட்னு சொல்லுவோம், அந்த இடத்துல போனா எதிர்வினை தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நிலையில அவங்க தாக்காமலும் போயிருக்கலாம் அப்படின்னா என்னுடைய கருத்தாக இருக்கு. சோ ஆகிய நிச்சயமாக அங்க வந்து செக்யூரிட்டி லேப்ஸ்ங்கிறது வந்து நடந்திருக்கிறது என்பது மாற்று கருத்து இல்லை.
உயிர் பிழைத்தவர்களுடைய வாக்குமூலங்கள்லாம் வந்து பதை பதைக்க வைக்கிறது. அதுவும் குறிப்பிட்டு மதத்தின் பெயரை கேட்டு வந்து அங்க வந்து தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒண்ணும், ஒரு குறிப்பிட்ட பெண்மணி கிட்ட பிரதமர் மோடி அவர்கள்ட்ட போய் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து பாக்குறப்பவே நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கே சார். எதை நோக்கி நம்ம வந்து நேஷனல் செக்யூரிட்டி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த வருத்தம் இருக்கே.
இது வந்து எதை நோக்கி நேஷனல் செக்யூரிட்டி போயிட்டு இருக்குங்கிறத வருத்தத்தை கிடையாது. நீங்க கரெக்டா தான் வந்து அந்த மையத்தை வந்து நீங்க வந்து தொட்டுட்டீங்க. அதாவது எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இனத்தை கேட்கல, அவங்க வந்து மொழியை கேட்கல, அவங்க வந்து எந்த ஜாதிங்கிறத கேட்கல, எந்த மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கறத கேட்டுதான் கொண்டு இருக்காங்க. காவா உங்களுக்கு வந்து பாட சொல்ல தெரியுமா, சொல்ல தெரியலன்னா உங்களை நான் வந்து ஷூட் பண்றேன் அப்படின்னு அவருடைய உறுப்பை பார்த்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஆகையால் இது வந்து இந்து மதத்தை குறித்து தாக்கப்பட்ட ஒரு தாக்குதல். இந்த இந்து மதத்தை குறித்து தாக்கப்பட்ட தாக்குதல் இதுதான் முதன்முறையா அப்படின்னு கேள்வி கேட்டா இது முதன்முறை கிடையாது. நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீரையே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு முன்னாடி எப்ப தாக்கம் ஏற்பட்டது அப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து அந்த இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்பயே நம்ம வந்து ஸ்டெப் எடுத்துக்கணும். அந்த அந்த இந்துக்கள் மீது தாக்குதல் நடந்த அந்த முதல் நேரத்திலேயே வந்து அங்க இருப்பவர்கள் செய்திருக்க வேண்டும். ஆனா அது உடந்தையாக இருந்தார்கள். இப்போது இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் தான் பண்ணாங்க. அங்க உடந்தையாக இருந்து அந்த இன பேரழிவு அங்க வந்து ஏற்பட்டது. ஸோ அதை தொடர்ந்து தான் வந்து கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கு. இப்பொழுது இருக்க காலகட்டங்களில் நான் பார்க்கும் பொழுது இந்தியாவில் வேற எங்க நடக்குது அப்படின்னா நம்ம பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால நம்ம எல்லாரும் பார்த்தோம், இந்துக்கள் வந்து இன படுகொலை வந்து நடந்துகிட்டு இருந்தது. இந்தியாவில ரொம்பவும் வெட்கப்படக்கூடிய ஒரு நிலை அது. ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் இனப்படுகொலை செய்யப்படுகின்றார்கள் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா நம்ம நாட்டை விட்டு தாண்டி பார்க்கிறோம்னா நீங்க பார்க்கணும் பங்களாதேஷ், அங்க வந்து நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு லிங்க் வந்து ஒண்ணு இருக்கும். அப்பதானே ஒரே இடத்துல ஒரே மாதிரியான மோடஸ் ஆப்பரண்டி நடக்கு. அந்த ஒரே இடத்துல ஒரே மாதிரியான மோடஸ் ஆப்பரண்டி நடக்கிறதுக்கு இதுக்கு யார் வந்து தலைமை, எங்கேருந்து இயக்குகின்றார்கள், எப்படி இயங்குகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இதனுடைய தலைமையானது எங்க போகுதுன்னா பாகிஸ்தான். பாகிஸ்தான்ல யார் இயக்குவது என்றால் யார் வந்து அந்த இராணுவத்தினுடைய தலைமை தாங்குகின்ற அதிகாரியாக இருக்கின்றார்களோ அவர்கள் தான் நடத்துகின்றார்கள், அரசு கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல அவங்களுக்கு வந்து ISI மூலமாக அவங்களுக்கு எல்லா தேவைகளையும் கொடுத்து அவர்களை தன் கைக்குள்ள வச்சுட்டு எல்லாம் செய்யறது வந்து பாகிஸ்தான். அதே மாதிரி வந்து இங்க நடத்தி இருக்கிறது வந்து 6 தீவிரவாதிகள், 4 தீவிரவாதிகள் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள், 2 இந்தியாவை சார்ந்தவர்கள். சோ ஆகையால் இது தெல்ல தெளிவாக நமக்கு வந்து தெரிவது என்னவென்றால் பாகிஸ்தானுடைய ஈடுபாடால், பாகிஸ்தானுடைய அவருடைய முயற்சியால் இந்த விஷயம் எல்லா விஷயமும் அவர் வந்து செய்துட்டு இருக்காங்கிறதான் வந்து ரொம்ப கிளியரா நமக்கு வந்து தெரிய வருகின்றது.
சார், நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேர்காணல் நேரத்துக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு பாகிஸ்தான் தூதரகம், டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்துல பாதுகாப்பு எல்லாம் வந்து பேக்ல அதாவது பின்வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். விசா ப்ராசஸ்ல நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து 48 மணி நேரம் கெடு கொடுத்திருக்காங்க. உடனடியாக பாகிஸ்தானியர்கள் இந்தியா விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரியான சில நாம்ஸ் எல்லாமே வந்து உள்துறை அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்காங்க அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு. இது என்ன மாதிரியான ஒரு முடிவு சார்? இது மட்டுமே போதாது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் இப்போ சோசியல் மீடியால பரவலா மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இவ்வளவுதான் ரிட்டாலியேஷனா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வெறும் ஸ்டார்டிங் பாயிண்ட் தானா?
ஒரு அருமையான கேள்வி. இவங்க எடுத்திருக்கிற மொத்தம் வந்து 5 பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஒன்னு வந்து suspension of Indus water treaty அப்படின்னு, ஏதாவது நம்ம வந்து 1960 இண்டூஸ் வாட்டரை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்தோம், ஷேர் பண்ணோம், இந்த தண்ணியை நீங்க நதியை நீங்க வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறோன்னு. அதை வந்து இப்ப வந்து ஸ்டாப் பண்ணிருக்காங்க. 1960 சைன் பண்ணப்பட்ட அந்த ட்ரீட்டி அது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இதனால என்ன ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் விவசாயம் 80% இந்த தண்ணீரை நம்பிதான் நடக்கின்றது. இப்ப அவங்களுக்கு வந்து உணவு பற்றாக்குறை ஏற்படும், விவசாயம் ஏற்படாது, விவசாயிகள் வந்து மிக மோசமான பொருளாதார நிலைக்கு வந்து தள்ளப்படுவார்கள், உணவு பஞ்சம் ஏற்படும். அதனால் அது வந்து ஒரு இது. ரெண்டாவது வந்து அர்பன் வாட்டர் சப்ளை, அங்க இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா லாகூரா இருக்கட்டும், முல்தானா இருக்கட்டும், கராச்சியாக இருக்கட்டும், எல்லா இடத்துக்கும் வந்து இந்த நதியிலிருந்து தான் அவங்களுக்கு வந்து வாட்டரே சப்ளை ஆகுது, குடி தண்ணீர். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த வாட்டர் வந்து பிரச்சனையாகும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா எனர்ஜியில வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ரொஜெக்ட்ஸ் வந்து அந்த நதியில வர்றது தான் வந்து பெரிய பெரிய ப்ரொஜெக்ட்ஸ் வச்சிருக்காங்க. அவர்களுக்கு எலக்ட்ரிசிட்டி சப்ளை வந்து அவங்களுக்கு பெரிய இதாகும். இதனால் அவர்களுக்கு எக்கானமி வந்து மிகப்பெரிய ஒரு பின்னோக்கத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஏற்படும். இது வந்து ஒரு விதத்துல வந்து அவர்கள் இந்த ட்ரீட்டியை கேன்சல் பண்றதுனால அவங்கள வந்து முடக்கி இருக்கின்றார்கள் நாலு பக்கத்துல இருந்து. அதையும் தாண்டி நம்ம பாக்குறப்ப இந்த அத்ரிவாகா பார்டர் அதையும் வந்து சீல் பண்ணிருக்காங்க. அத்ரிவாகா பார்டர்னா இது only border, only place where அங்க வந்து அந்த அந்த இறக்குமதி ஏற்றுமதி பொருளாதாரம் இங்கேருந்து வந்து அங்க வந்து பொருள் அனுப்புவது, அங்கேருந்து இங்க வந்து அந்த வியாபார சந்தை வந்து அதுவும் மூடப்பட்டு விட்டது. இதனால யாருக்கு நஷ்டம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு. ஏன்னா பாகிஸ்தானுக்கு இந்தியால இருந்தா அவங்களுக்கு தேவையான கோதுமை சென்றது, இங்க இருந்தா தானியங்கள் சென்றது, இங்க இருந்தா வந்து காய்ந்த மிளகாய் வந்து சென்றது, எல்லாமே இங்க இருந்தா சென்றது. இப்ப அவங்களுக்கு அது கிடைக்காது. நம்ம என்ன இம்போர்ட் பண்ணோன்னே உலர்ந்த திராட்சை, உலர்ந்த இதுதான் வந்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம். பழ வகைகள் தான். அது நமக்கு அவ்வளவு எசென்சியலானது கிடையாது, மற்ற நாடுகள்ல நமக்கு வந்து கிடைச்சிரும். ஆகையால் அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு பேக் செட்டை வந்து செட்பேக் வந்து அவங்க வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு அட்வர்சிட்டியை வந்து அவங்களுக்கு முதல்ல ஏற்படுத்திட்டோம், அவர்களை முடக்கி விட்டோம். இந்த முடக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த முடக்கிறதோட நின்றுடுமா அப்படின்னா, முடக்கிறது பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு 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 பலவீனத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அந்த பலவீனத்தோட அவங்க விட்டுருவோம்னா விடமாட்டோம். அமைதி வந்து புயலுக்கு, அதாவது வந்து புயல் அடிக்க போதுன்னு முன்னாடி அமைதியா இருக்கும். சொல்றவன் செஞ்சுட்டு செய்ய மாட்டான், செய்யறவன் சொல்ல மாட்டான். அமைதியா இருக்குன்னா அதுக்கப்புறம் ரொம்ப அமைதியா இருக்கு அப்படின்னா புயல் வர போகுதுப்பா அப்படின்னு. அதே மாதிரி அந்த புயலுக்கு முன்னாடி இருக்கிற அமைதி தான் இது. ஆகையால் இந்தியா என்ன செய்ய போகின்றது, எப்படி செய்ய போகின்றது, எங்கே செய்ய போகின்றது, என்று செய்ய போகின்றது, இந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து விடை என்னைக்கு நடக்குமோ அன்னைக்குதான் நமக்கு தெரியும். ஆகையால் நிச்சயமாக அதற்கான பதிலடி தகுந்த நேரத்தில் கொடுக்கப்படும் என்பதில் ஐயமில்லை.
ஏன்னா people are expecting a surgical strike. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை தான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
நிச்சயமாக மோர் தென் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கே நடக்கும். Not only surgical strike, more than surgical strike வந்து நடக்கும். என்னுடைய முதல்ல எந்த அளவுக்கு வந்து குவாண்டம்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்ததோ அதை விட பல மடங்கு அதிகமான ஸ்ட்ரைக் வந்து கோஆர்டினேட்டட் ஸ்ட்ரைக் வந்து நடக்கும். கோஆர்டினேட்டட் ஸ்ட்ரைக்னா தரைப்படை, விமானப்படை, அது மாதிரி வந்து கப்பற்படை, அவர்கள் மூன்று பேரும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய கோஆர்டினேட்டட் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு பக்கம் புரோட்டோகால், இந்த மாதிரியான சம்பவங்கள் குறித்த ஒரு பாதுகாப்பு முன்னாள் பாதுகாப்பு அதிகாரியாக, உங்களுடைய ராணுவ அதிகாரியாக உங்களுடைய பார்வை. இன்னொரு பக்கம் நீங்க வந்து சர்வ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு எமோஷனல் சைடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இதே தாக்குதலுடைய எமோஷனல் சைடுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மரணம் நிகழ்ந்த அந்த உறவினர்களுடைய அழுகுரல் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கு சார். அதுவும் அந்த கடற்படை அதிகாரி வந்து 6 நாட்கள் தான் திருமணம் ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப அந்த மனைவியுடைய அழுகுரல், இதுக்கெல்லாம் என்ன நம்ம பதில் சொல்ல போறோம்?
உணர்விலும் மூச்சிலும் கலந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக பார்க்கிறேன். இதற்கான விடை என்ன நாம் சொல்ல போகின்றோம்? ஒன்று, ராணுவம் மட்டும் விடைக்கு வந்து சொல்லக்கூடிய நிலையில் மட்டுமில்லை, ராணுவம் நிச்சயமாக அதற்கு வந்து தகுந்த பதிலடி மூலம் அவர்களுக்கு வந்து விடையளிப்பார்கள். ஆனால் மற்ற பலர் வந்து இதற்கு வந்து விடையளிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து வருத்தம் அளிக்கின்றது. ஒரு நாட்டினுடைய ஒரு அமைப்பு இருக்கின்றது, இன்ஸ்டிடியூஷன் இருக்கு அப்படின்னா, இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பிரதம மந்திரியாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நம்ம பிரசிடென்டாக இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும், அல்லது வந்து மாநிலத்தில் பார்க்கும் பொழுது முதலமைச்சராக இருக்கட்டும், எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனும் யாருக்காக அமைக்கப்பட்டது? நாட்டிற்காகவும் நாட்டு மக்களிற்காகவும் அமைக்கப்பட்டது, நாட்டின் பாதுகாப்பிற்காக அமைக்கப்பட்டது. இராணுவமாக இருக்கட்டுமே, இராணுவம், காவல்துறை, அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், வந்து நீதியை வழங்கக்கூடிய நீதிமன்றங்கள், நீதிமன்றத்தினுடைய தலைமை தாங்கக்கூடிய ஜனாதிபதி, எல்லா அமைப்புகளுமே வந்து நம்மளுடைய வந்து சொன்ன கான்ஸ்டிடியூஷனே எதற்கு யாருக்காக ஏற்படுத்தப்பட்டது? மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. அந்த மக்களுக்கு ஒரு குறை என்றால் எல்லோருமே அதற்கு வந்து கடன்பட்டு இருக்கின்றார்கள் பதில் சொல்வதற்கு. நீங்க அழகா சொன்னீங்க, 4 நாள் தான் ஆயிருக்கு அந்த லெப்டினன்டினுடைய கல்யாணம் ஆகி. அந்த இளம் அந்த பிஞ்சு மனதுல வந்து அப்பதான் வாழ்க்கையை தொடங்கி இருக்கின்றார்கள், கனவு காண தொடங்கி இருக்கின்றார்கள். அதை பறித்து விட்டார்கள். எவ்வளவு பேர் தன்னுடைய கணவனை தன் முன் வந்து சுட்டுக் கொள்ளும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த சிறு குழந்தை தன் தந்தை வந்து சுட்டுக் கொள்ளும் பொழுது அந்த குழந்தையினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? பிடிஎஸ்டின்னு சொல்லுவோம், போஸ்டர்ஸ் டிசார்டர்ஸ் வரும். அந்த மனநிலை பாதிப்பு அவர்களுடைய அந்த நிலையை பார்க்கும் பொழுது மனம் வருத்தம் அடைகின்றது. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன். இப்போ இதே இந்த சோசியல் மீடியால நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்கறாங்க, சுப்ரீம் கோர்ட்டும் இவர்கள் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள், என்ன பதில் சொல்ல போகுது அப்படின்னு கேட்கறாங்க. எப்பொழுது ஒரு மாநிலம் முழுமையாக, எப்பொழுது ஒரு பாகம், இந்தியாவினுடைய ஒரு பாகம் முழுமையாக தீவிரவாதத்திலிருந்து விடுபடாததற்கு முன்பே அவசரம் அவசரமாக ஏன் வந்து ஒரு எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணணும், ஏன் ஒரு அரசாங்கத்தை ஏற்படுது? இதுக்கு முன்னாடி இது மாதிரி இருக்கலையே, லெப்டினன்ட் கவர்னர்ஸ் இருக்கிறப்ப இது மாதிரி ஒரு பிரச்சனை வரலையே பொதுமக்களுக்கு, ராணுவத்துக்கு தானே வந்தது, ராணுவத்துக்கு தானே அவங்க தாக்கினாங்க, இப்ப ஏன் இது மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கின்றது. அது என்னட்டையே வந்து கேள்விக்கு வந்து பல முறை வந்து கேட்டிருக்காங்க, இது வந்து சரியா அப்படின்னு. எனக்கு அவங்க எப்படி இதை முடிவெடுத்தான்னு எனக்கு தெரியாது. பட் வந்து பொதுமக்களினுடைய குரலாக வந்து பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து அங்கு தீவிரவாதிகளுடைய அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து யார்கிட்ட வாங்கினாங்க? உளவுத்துறையிட்டு வாங்கினாங்களா, மத்திய அரசுல இருந்து வாங்கினாங்களா, ராணுவ வந்து அமைச்சர்கிட்ட இருந்து வாங்கினாங்களா? எதை வச்சு அந்த இடம் வந்து அந்த இடம் தேர்தலுக்கான சரியான நிலமாக இருக்கின்றது, அங்கு வந்து மக்களாட்சி கொண்டு வந்து மக்களால் நிர்ணயிக்கப்படுகின்ற தேர்ந்தெடுக்கப்படுகின்றவர்களால் அங்கு வந்து ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு யார் முடிவெடுத்தாங்க, எந்த காரணிகளை கொண்டு முடிவெடுத்தார்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அவர்களும் வந்து நிச்சயமாக பதிலளிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றார்கள். நாம் ஒவ்வொருவரும் பதிலளிக்க வேண்டிய நிலை இருக்கு. ஏன்னா யார் வந்து வந்து அமைதியாக இருக்கின்றார்களோ அவர்களும் அந்த அளவு பங்கு அவங்களுக்கும் உண்டு. அமைதியாக கூடாது. ஒரு இடத்துல பிரச்சனைனா எல்லோரும் குரல் கொடுக்க வேண்டும். அந்த குரல் கொடுக்கும் போதுதான் அதனுடைய தாக்கம் வந்து போய் சேரும். அதெல்லாம் ஜனநாயகத்துல வந்து சொல்றோம், இது மாதிரி போராட்டம் வந்து பண்ணணும்னு ஜனநாயகத்துக்கு வந்து கொடுத்திருக்கிறதுக்கு காரணமே மக்களுடைய குரல் போய் சேர வேண்டும் அப்படிங்கிறது தான் அதோடைய காரணம். போராட்டம் என்பதுல மக்களுடைய குரல் போய் சேர வேண்டும். அப்படி மக்களுடைய குரல் போய் சேர வேண்டும் என்றால் இதுல எல்லோருமே வந்து பதில் சொல்லக்கூடிய நிலையில் தான் இருக்கின்றார்கள். இந்தியாவில் இருக்கிற அனைத்து இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதுல இருக்கக்கூடிய வந்து எல்லா அதிகாரிகளும், அதுல இருக்கக்கூடிய எல்லா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும், அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்காக இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும், இல்ல வந்து ராணுவமாக இருக்கட்டும், அல்லது வந்து காவல்துறையாக இருக்கட்டும், எல்லோருமே பதில் சொல்லக்கூடிய நிலையில் தான் இன்று இருக்கின்றார்கள். நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சார், ஒவ்வொரு கிரைம் சீன்லையும் கில்லர் சைக்காலஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த தாக்குதலை பொறுத்த மட்டும் ஆண்கள் வந்து குறிவைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. பெண்கள் மீது எந்த விதமான தாக்குதலும் இல்லை அப்படிங்கிறது, ஃபார் காட் சேக் எதுவும் நடக்கல அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு நல்ல செய்தியாக இருந்தாலும் கூட அது எதை குறிக்குது? அவங்க ஏதாவது ஒரு மெசேஜ் இதுல இருந்து சொல்லிட்டு போறாங்களா? என்னதான் அவங்களுடைய பிரச்சனை?
அவங்க வந்து மோடஸ் அப்ரண்டி அப்படின்னு சொல்லுவோம், சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தீவிரவாதமே அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர். இது வந்து கன்வென்ஷனல் வார்ஃபேர். ஒரு நாடு இன்னொரு நாடு படையெடுப்பது கிடையாது. ஒரு 1000 பேர் வந்து 1000 ராணுவர்களோடு மோதுவது கிடையாது. சிறு சிறு குழுக்களாக வருவாங்க. வந்து ஹிட் அண்ட் ரன்னு சொல்லுவோம். வந்து தாக்கி விட்டு ஓடி விடுவது. இதுதான் அவர்களுடைய கோழைத்தனமான முதுகெலும்பு இல்லாத ஒருவருடைய ஒரு தீவிரவாதியினுடைய ஒரு வேலை அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப இதுல பாக்குறப்ப அங்க என்ன செஞ்சிருக்காங்க, நீங்க அங்க வந்து நீ இந்துவான்னு கேட்டிருக்காங்க, ஐடென்டி சொல்றேன்னா காபா சொல்ல சொல்லியிருக்காங்க. தெரியாதவங்க எல்லாம் அவங்க சுட்டுட்டு போயிருக்காங்க ஆண்களை. பெண்கள் நீ என்னையும் சுட்டுடு என் குழந்தையும் சுட்டுடுன்னு சொல்றப்ப நீ இதை போய் உன்னுடைய பிரதமரிடம் போய் சொல்லு, மோடியிடம் போய் சொல்லு அப்படின்னு இருக்காங்க. சோ அவர்களுடைய குறிக்கோளானது நீ வந்து இந்த விஷயத்தை போய் உன்னுடைய பிரதமரிடம் போய் சொல்லு, நீ இந்துவாக இருப்பதால் உன்னை சுட்ட முடியாதா சொல்லணும்ல. எதனால அங்க நடந்து எல்லாரையுமே சுட்டுட்டு போயிட்டாங்கன்னா எதனால சுட்டான், என்ன சுட்டான், தீவிரவாத தாக்குதல் தான் நடந்ததுன்னு, எதனால சுட்டான், நீ இந்து என்பதால் சுட்டான்னு சொல்வதற்காக ஆட்கள் தேவை. அதனால பெண்களை விட்டு வச்சிருக்கிறார்கள். இதை தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது இப்ப வந்து இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் நடுப்புற வந்து இந்தியால வந்து ஒரு ஒற்றுமையை வந்து வளரவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பின்புலமான ஒரு அவர்களுடைய எண்ணமும் இருப்பதும் நமக்கு வந்து பிரதிபலிக்கின்றது. அதாவது இந்துக்களுக்கு மனதில் ஒரு வெறுப்பை வந்து ஏற்படுத்த வேண்டும் இஸ்லாமியர்கள் மீது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு அப்படின்னு நம்மால் உணர முடிகின்றது. அதை தாண்டி நாம் பார்க்கும் பொழுது நீங்க வந்து நேத்து திரு ராபர்ட் வாட்ரா அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாத்தீங்களா, கேட்டீங்களா? பிடிஐல அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இறந்தவர்களுடைய உடல் அவங்க வீடு போய் சேரல, தகனமாகவில்லை, மிகப்பெரிய வருத்தத்தில் இந்தியா வந்து ஆழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்துல அவர் என்ன சொல்றாரு, முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் இங்கு ஒடுக்கப்படுகின்றார்கள், ஆகையால் இந்த வந்து இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. இந்துக்கள் வா என்று கேட்டு அவர்கள் வந்து கொன்னது வந்து இது மெசேஜ் வந்து பிரதம மந்திரிக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற மெசேஜ் அப்படின்னு என்ன தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்த தீவிரவாதி என்ன அங்க சொல்லிட்டு போனானோ அதையே இவர் திருப்பி கூறுகின்றார். தீவிரவாதி என்ன செயல் செய்தானோ அதே மாதிரி அந்த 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 சொல்லை கூறுவதும் வந்து நம்மளுடைய ஐபிசி வந்து படியும் இப்ப புதுசாக வந்திருக்கிற சட்டத்தின் படியும் அதுவும் ஒரு தீவிரவாத செயல்தான். இதை யார் சொல்றாங்க?
நியாய சம்ஹிதா.
நன்கு படித்த நல்ல ஒரு பெரிய ஒரு அரசியல் கட்சியாக ஒரு ஒரு நேஷனல் ஒரு பார்ட்டியாக இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பை காங்கிரஸை சார்ந்த மதிப்பிற்குரிய சோனியா காந்தி அவர்களுடைய மருமகனாக இருக்கக்கூடிய ராபர்ட் வாட்ரா அவர்கள் கூறுகின்றார்கள். இதுக்கு யார் வந்து ஆக்ஷன் எடுக்க போறாங்க? சுப்ரீம் கோர்ட் ஆக்ஷன் எடுப்பாங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்குமா? சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்குமா? யார் எஃப்ஐஆர் போடுவாங்க? இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடுப்புல இருக்கக்கூடிய அந்த சகோதரத்துவத்தை வந்து பிரிக்கக்கூடிய, அவர்களிடம் வந்து மிகப்பெரிய ஒரு கசப்பை ஊட்டக்கூடிய, ஒரு இனவாதத்தை வந்து ஒரு மதவாதத்தை வந்து எடுத்து செல்லக்கூடிய, மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சென்டென்ஸ், இந்த வார்த்தைக்கு யார் வந்து பதிலளிக்க போறாங்க அப்படின்னு நம்ம வந்து நின்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நிறைய விஷயத்தை நீதிமன்றங்கள் தானே முன் வந்து கேஸ் எடுக்கிறாங்க. இதுக்கு எந்த நீதிமன்றம் வரப்போகின்றது, எந்த நீதிபதி வரப்போகின்றார், இந்தியாவினுடைய நீதியை யார் நிலைநாட்டுவார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மாற்றம் என்பது எல்லோரும் சேர்ந்தாதான் மாற்றம் வரும். அமைதியாக இருப்பவர்களும் அதே குற்றத்தை செய்பவர்கள் தான். ஆகையால் மக்கள் வந்து விழித்தெழ வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு வந்து அந்த பாதுகாப்பும் நாட்டை வந்து பொருளாதாரத்திலும் உலகத்திலும் மிகச்சிறந்த நாடாக கொண்டு வருவதற்கு நம்மளுடைய தலைமுறை ஒரு நல்ல ஒரு இடத்தில் நம்ம வந்து எப்படி கொடுத்துட்டு போறோங்கிறது அது நம்மளுடைய ஒவ்வொருடைய ஒரு கடமையாக அது இருக்கும். எப்படி நம்முடைய தந்தை தாய் தந்தையர் நம்முடைய முன்னோர்கள் ஒரு நல்ல ஒரு நாட்டை, தமிழ்நாட்டை, இந்தியாவை நம்மளிடம் கொடுத்து சென்றாரோ அதே போன்று அந்த நாட்டையும் நம்முடைய மண்ணையும் அந்த வளத்தையும் அந்த சகோதரத்துவத்தையும் நமது எதிர்கால குழந்தைகளுக்கு நாம் கொடுத்து செல்ல வேண்டிய அந்த கடமை நம்மிடமும் இருக்கின்றது.
தேசிய ஊடகங்கள்ல இந்த தாக்குதல் குறித்த நிறைய செய்திகள் வந்து நம்ம பார்க்கிறோம். கைண்ட் ஆஃப் கான்ஸ்பிரசிஸ் நிறைய வந்து இது மாதிரியான தாக்குதல்கள் நடந்த பிறகு நிறைய கான்ஸ்பிரசிஸும் ஸ்ப்ரெட் அவுட் ஆகும். But either it's a conspiracy or real fact, ராணுவ ரகசியங்கள் வந்து லீக் அவுட் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அதனாலதான் இந்த தாக்குதல்கள்லாம் வந்து அவங்களால தீவிரவாதிகளால் நிகழ்த்த முடியுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு சார். அது எந்த அளவுக்கு ஏற்புடையதுன்னு நீங்க கருதுறீங்க?
ராணுவ ரகசியங்களுக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு சாஃப்ட் டார்கெட்னு சொல்லுவோம். அதாவது வந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய காவல் துறையினுடைய கண்காணிப்பில் இல்லாத ஒரு ஐசோலேட்டட் பிளேஸ். அது வந்து தமிழகத்திலையும் இருக்கலாம், மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் எங்க வேணாலும் இருக்கலாம். எல்லா இடத்துலையும் காவல்துறை நிற்க முடியாது, எல்லா இடத்துலையும் ராணுவம் நிற்க முடியாது. அப்படி பார்த்தா ஒரு 10 பேருக்கு ஒரு ராணுவ சேர்ந்தவர்களோ அல்ல துணை ராணுவத்தை சேர்ந்தவர்களோ அல்ல காவல்துறையை சேர்ந்தவர்களோ நிற்கிற மாதிரி இருக்கும். அது வந்து வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த சாஃப்ட் டார்கெட் எங்க இருக்குங்கிறத தேடி அதை வந்து ரேக்கி பண்ணி அங்க என்னைக்கு வந்து நடத்தணும் இந்த அவர்களுடைய அந்த டெரரிச செயல்களை அப்படின்னு முடிவு பண்ணி, எப்படி நடத்தணுங்கிறத முடிவு பண்ணி, எந்த நாள் நடத்தணுங்கிறத முடிவு பண்ணி அவங்க அதை செய்யறாங்க. சோ அதற்கு பின்னால் யார் இருக்காங்கன்னா சிம்பதைசர்ஸ் இருக்காங்க. ராணுவ ரகசியத்துக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அங்க யார் இருக்காங்கன்னா சிம்பதைசர்ஸ் இருக்காங்க. அந்த தீவிரவாதத்திற்கு உடன் செல்பவர்கள், அவர்களுடைய பேச்சையே திருப்பி பேசுறவங்க. பாகிஸ்தான் என்ன பேசுதோ அதை இவங்க அப்படியே பேசுவாங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய சில அரசியலமைப்புகள், அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து அடிக்கடி போவாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்பாங்க, அங்க இருக்கக்கூடிய வந்து அரசியல் அமைப்பு தலைவர்களோடு போய் சேருவாங்க. அவங்களுக்கு இவங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு தலைவர்கள் பாகிஸ்தான் நம்முடைய எதிரி நாடாக இருக்கக்கூடிய, பலமுறை போர் வந்து இருக்கக்கூடிய, அவர்களால் வந்து நமக்கு தீவிரவாதம் ஏற்படுத்தக்கூடிய அந்த நாட்டோடு அவர் போய் பேசுறதுக்கும் இது பண்றதுக்கும் கம்யூனிகேட் வச்சுக்கும் என்ன தேவை? ஆகையால் தீவிரவாதத்தை விதைக்கின்ற, தீவிரவாதத்தை வந்து பரப்புகின்ற பல அரசியல் அமைப்புகளும் இருக்கின்றன. இதுதான் அவர்களுக்கு காரணம். ராணுவ ரகசியம் போச்சுன்னு இப்ப வந்து நம்ம எப்ப தாக்குதல் நடத்த போறோங்கிற டேட்டு டைம் வந்து நம்ம சொல்றோம், வெளியில வந்துடுச்சுன்னா அது ராணுவ ரகசியம் கலைஞ்சது. இப்ப வந்து நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ண போறோம்னா எத்தனாம் தேதி பண்ண போறோம், எங்க பண்ண போறோம், எப்படி பண்ண போறோம், யாரு பண்ண போறாங்க, எது வழியா பண்ண போறாங்க, இந்த விஷயம்லாம் போச்சுன்னா இது பேர் ராணுவ ரகசியம் வந்து கசிந்து விட்டது. இதுல எங்க ராணுவ ரகசியம் இருக்குதுல? ஆகையால் தனக்கு மனம் வந்தது போல் பேசுபவர்களுடைய பேச்சையெல்லாம் நம்ம எடுத்துக்கணும்னு தேவை கிடையாது.
சார், ஜியோ பாலிடிக்ஸ் கண்டெக்ஸ்ட்ல லாஸ்ட் கொஸ்டின் சார், என்ன அப்படின்னா இப்ப இஸ்ரேல் வந்து நமக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, உலக நாடுகள் முழுக்க வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் வந்து ஒரு டேர்ம் சொல்லியிருக்காங்க, இன் ஆல் டேர்ம்ஸ் சகல விதமான உதவிகளும் ஃப்ரம் வெப்பன் டு டெக்னாலஜி நாங்க வந்து இந்தியாவுக்கு ப்ரொவைட் பண்ண ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூஎஸ் உடைய சப்போர்ட் இருக்கு. We are getting ready for a war sir? அது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஒரு சாமானியமா இதை நம்ம பாக்குறப்ப are we getting ready?
அதாவது இந்த டாக்டரின் பத்தி நம்ம வந்து பேசுறப்ப ஒரு நாட்டினுடைய வலிமை, நான் தமிழ்ல பேச சொல்றேன், ஏன்னா இங்கிலீஷ்ல பேசணும்னா மக்களுக்கு புரியாம போயிடும் அந்த சில வார்த்தைகள், கீவேர்ட்ஸ்ங்கிறது. ஒரு நாடு வந்து இப்ப அமெரிக்காவை யாராவது தாக்கணும்னு நினைப்பாங்களா? ஏதாவது பிளான் பண்ணுவாங்களா? நினைக்க மாட்டாங்க. அது மாதிரி வந்து ரஷ்யாவை யாராவது தாக்கணும்னு நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. சைனாவோடு போய் தாக்கணும்னு நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களிடம் தன்னுடைய வலிமையை அவர்கள் வந்து ஏற்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வலியவர்களோடு நலிந்தவர்கள் போய் போரிட்டா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு அவனுக்கு தெரியும், ஒரு நாள் கூட தாங்காது அப்படின்னு தெரியும். அதனால் போரிட மாட்டார்கள். அது மாதிரி நமக்கு வந்து அந்த வலிமை வந்து நம்ம கிட்ட ஆல்ரெடி இருக்கு. நம்ம வந்து உலகத்தினுடைய இராணுவத்தினுடைய அந்த வலிமையை பார்க்கும் பொழுது நம்ம வந்து 4வது இடத்தில் இருக்கின்றோம். முதல் இடத்துல அமெரிக்கா, இரண்டாவது இடத்துல ரஷ்யா, மூணாவது இடத்துல சைனா, சைனாவுக்கு சற்று பின்தங்கி நம்ம வந்து 4வது இடத்தில் இருக்கின்றோம். ஆகையால் வலிமையை பொறுத்தவரை இந்திய ராணுவம் மிகவும் வலிமையானது, அதுல மாற்று கருத்து கிடையாது. வலிமைக்கு வலிமை சேர்க்க வேண்டும் அப்படின்னு மற்ற நாடுகள் அந்த டிப்ளமசி அப்படின்னு அப்பதான் வரும். அதுல அந்த டிப்ளமசியில வந்து மற்ற நாடுகளினுடைய அந்த உதவி நமக்கு வந்து கிடைக்கின்ற சப்போர்ட் நமக்கு கிடைக்கிறது. ஈவன் ரஷ்யா கூட வந்து அன்கண்டிஷனல் வந்து சப்போர்ட்க்கு வந்து இன்டைரக்டா அவரும் வந்து தெரிவித்திருக்கின்றார். உடனடியாக எந்த ஒரு நாட்டிலையும் இது மாதிரி ஒரு உடனடியா ஒரு பெரிய ஒரு நாட்டுக்கு வந்து சப்போர்ட் எங்கேயும் வந்ததா சரித்திரமே கிடையாது. எல்லா இடத்துல இருந்து நீங்க யூரோப்ல இருந்து ஆரம்பிச்சு ரஷ்யால இருந்து ஆரம்பிச்சு எல்லா இடத்துல இருந்து வந்து இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் வந்திருக்கு. எல்லோரும் வந்து குறிவைப்பது பாகிஸ்தானை, அங்க தீவிரவாதத்தை. அங்க என்ன உலகம் முழுக்க வந்து தீவிரவாதம் போயிட்டு இருக்கு. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அங்கேருந்தான் வந்து போகுது. சோ அந்த தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு அவங்களுக்கு ஒரு நேரம் கிடைச்சிச்சு. இந்தியாவை தாக்கடிச்சு இந்தியா மூலமாக நம்ம வந்து அது தீவிரவாதத்தை அழித்து விடலாம். அவருக்கு நேரடியா வராம இன்டைரக்டா கூட பண்ணலாம், அவங்களுக்கு நம்ம உதவலாம். அது மாதிரி நமக்கு வந்து அந்த ஆல்ரெடி வலிமையா இருக்கக்கூடிய நாட்டிற்கு மற்ற நாடுகள், வலிமையில் இருக்கக்கூடிய நாடுகள், அந்த டாப் 4ல இருக்கக்கூடிய, டாப் 3ல இருக்கக்கூடிய ரெண்டு நாடுகள் நமக்கு வரேன் இருக்காங்க. ரஷ்யாவும் வரேன் இருக்காங்க, அமெரிக்காவும் வரேன் இருக்கு, மற்ற நாடுகளும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு இன்னும் வலிமை சேர்கின்றது. ஸோ இந்த டிட்டரன்ஸை வச்சு, கரெக்டான வார்த்தை இங்கிலீஷ்ல டிட்டரன்ஸ், இந்த வலிமையை வச்சு நம்ம வந்து இப்ப அவங்களை வந்து பயப்பட வைக்கலாம். இப்ப அது பயந்து இருக்கின்றது, அஞ்சு கொண்டு இருக்கின்றது பாகிஸ்தான். பாகிஸ்தான்ல ரெட் அலர்ட் ஆல்ரெடி விட்டாச்சு முப்படைக்கும். அவங்களே கேள்வி கேட்கறாங்க, மீடியால போய்.